மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
திரள்வோம் திரள்வோம் திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இன.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சென்னையில் துறைமுகம், அதாவது வட சென்னை துறைமுகம் பகுதியில் தமிழக வெற்றி கழகம் vijay கட்சியோட அந்த பசங்க முழுவதும் போய் வாக்கெடுப்புக்காக அங்கே போய் மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்புக்காக போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு தாக்குதல் நடந்திருக்கு அவங்க மேலேங்கிறது ஒரு பெரிய இன்றைக்கி வந்து ஒரு நியூஸாக இருக்குது. நம்ம வந்து எப்போதுமே அண்ணன் சொல்கிற மாதிரி தான். இப்போ இவர்களுக்கு அடிபட்டால் வந்து என்ன எனக்கு வலிக்கும், இல்லை இவர்களுக்கு அடிபட்டால் தான் எனக்கு வந்து வலிக்கும் அப்படிலாம் இல்லை. யாருக்கு அடிபட்டாலும் இங்கே தவறு யார் செய்திருந்தாலும், யார் வந்து அவங்கள தாங்கி பிடிக்க முடியாமல் இருந்தாங்கனாலும் அவங்கள தாங்கி பிடிக்கிறது தான் தமிழரோட மாண்பு. அதுவும் naam tamilar அண்ணன் சீமானின் தம்பிகளுக்கு அதான் மாண்பு. இப்போ இந்த பசங்க எப்போதுமேங்க நம்ம வந்து ஒரு இது மனம் திறந்து பேசுவோம். இப்போது அங்கேருந்து வரும்போதே வந்து எல்லாருமே வந்து எல்லாத்தையும் கற்றுக்கிட்டுலாம் வரது கிடையாது. இப்போ நான்லாம் திமுகவில் இருந்தேன். அந்த சமயங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த படித்த அந்த சமயங்களில் வந்து ரொம்ப துடுக்காக தான் நம்மலாம் இருப்போம். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பெற்றோர்கள் நம்ம சொல்லிக் கொடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து கற்றுக்குவோம். இப்போ அதே போல் தான் இன்றைக்கி வந்து தமிழக வெற்றி கழகத்தில் நிறைய தம்பிகள், நமக்கு தெரிஞ்ச தம்பிகளே இருக்கிறாங்க. அவங்க ரொம்ப இதாக தான் பேசுகிறாங்க. அவங்களுக்கு வந்து பல பிள்ளைகளுக்கு வந்து என்ன ஏது என்ன நடக்குது எது அரசியல்னு தெரியல, தரைக்கும் திரைக்கும் வித்தியாசமே தெரியல. நிறைய பிள்ளைகளுக்கு அது நடக்குது. ஆனால் அதே சமயங்களில் நம்ம வந்து திட்டுறோம். திட்டுறது எப்படின்னா அவன் வந்து திருந்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் naam tamilar கட்சியில் உள்ள அத்தனை பேருமே பேசுகிறது. யாரும் வந்து வன்மத்தை வச்சுக்கிட்டு இல்லை வந்து விஜய்கிட்ட இருக்கிறனாலேயே நம்ம தம்பிகள் வந்து போயிடணும், அவங்க வந்து கெட்டு போயிடணும், குட்டிச்சோறு ஆயிடணும் அப்படின்னு நினைக்கிறதே கிடையாது. எப்படியாவது கரம் கொடுத்து நம்ம வந்து தூக்கிடுவோம் அப்படின்ற அந்த எண்ணத்தில் தான் நம்ம வந்து எல்லாருமே வந்து நம்ம வந்து பேசுகிறோம். இது வந்து அந்த பசங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரில. ஆனால் வந்து உண்மை நிலைமை அதுதான். இப்போ வந்து சாட்டை துரைமுருகன் பேசுகிறார், திட்டுறாரு அப்படின்றாங்க. ஏன் திட்டலை? அண்ணன் சீமான் வந்து திட்டுறாருங்கிறாங்க. இல்லை திட்டலை. இது வந்து திட்டுறதுங்கிறது வேறு, இவங்களுக்கு வந்து எடுத்து சொல்கிறதுங்கிறது வேறு. இன்றைக்கி நடந்த நிகழ்வை வந்து நான் வந்து அண்ணனின் தம்பியை நான் வந்து கண்டிக்கிறேன். என்னன்னா இந்த நாடு வந்து யாருக்கும் எழுதி கொடுக்கப்பட்டதில்லை. எல்லாரும் எல்லா இடத்துக்கும் போகலாம், எல்லாரும் எல்லா உரிமையும் பெற்று தான் இங்கே வந்து வாழலாம். சட்டத்தின் ஆட்சி தான் இங்கே வந்து நடக்குதுங்கிறத நிலைநிறுத்தணும். இத்தனை ஆண்டுகள் ஆண்ட கட்சி திமுக அந்த பகுதிக்குள்ளே இவங்க வரலன்னொன்னே நான் உடனே வந்து இப்போ அவங்க சொல்கிற மாதிரி அண்ணன் சேகர் பாபு மேலே வந்து சொல்கிறாங்க. சேகர் பாபு வந்து எப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து புதுசாக வந்து சொல்லணுங்கிற அவசியம்லாம் இல்லை. அதே சமயங்கள் நம்ம என்ன கேட்குறோம், அங்கே ஒரு 2 பேர் வந்து ஐசியூவில் சேர்த்துருக்குறாங்கங்கிறாங்க. இப்போ vijay கட்சியில் TVKல இருக்கவங்க 2 பேர் ஐசியூவில் சேர்த்துருக்குறாங்கங்கிறாங்க. ஒரு பெண்ணு வந்து கர்ப்பிணி பெண்ணு 5 மாதம் கர்ப்பமாக இருந்தாங்க, அவங்கள வயிற்றுல அடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
பாக்கி இன்னொரு 2 பேருக்கு வந்து மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து ஒரு இது சொல்கிறாங்க. அதில் ஆதவ அர்ஜுனாவும் அதை தான் சொல்கிறாரு, சிடிஆர் நிர்மலும் அதை தான் சொல்கிறாப்புல. நம்மளோட கேள்வி என்னென்னா, இவங்க செய்திருக்க மாட்டாங்களா அப்படின்னு பார்த்தா தாக்கியிருப்பாங்க, எல்லாம் செய்திருப்பாங்கங்கிறத நமக்கு வந்து பல உதாரணங்கள் நமக்கு சொல்லுது. பத்திரிகையாளர்களை போய் தினகரன் ஆஃபீஸில் அடித்தது அவங்க தான். இப்போ இண்டிவிஜுவலாக நான் வந்து ஒரு ஊடகவியலாளராக இருக்கிறனால எனக்கு வந்து முழுமையாகவே தெரியும். இப்போ நம்ம ஒரு செய்தியை நம்ம போடுறோம்னா அதில் வந்து என்னென்ன எழுதுவாங்கங்கிறது நமக்கு தெரியும். அப்போ அதெல்லாம் பார்க்கும்போதும் சரி, இப்போ இளைஞரணி மாநாடு திமுக நடந்துச்சுல்ல, அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும் தற்கொலைகளுக்கு யார் முன்னோடியான தற்கொலைகளாக இந்த நாட்டில் இருந்திருக்கிறாங்க, இந்த மண்ணில் வந்து இருந்திருக்காங்கங்கிறது தெரியும். எல்லா கட்சியிலையுமே நாம் தமிழர் கட்சி இருக்க கட்சியிலே வித்தியாசமான கட்சி, அதை விட்டுடுங்க. அது வந்து அப்பையிலேருந்து தொடங்கின காலத்துலேருந்து நாங்கள் ஒரு 4 பேர் 10 பேராக இருந்த காலத்துலேருந்து 25 பேர் 30 பேர்னு இப்படி வந்த காலத்துலேருந்து சீமான் அண்ணன் ஒரு திட்டமிட்டு வந்து எங்களை வந்து பயிற்சி கொடுத்து கொண்டாந்துட்டாப்புல. இப்போ யாரும் வந்து இப்படி தான் பேசணும், வேட்டியை வந்து மடித்து கட்டக்கூடாது, அந்த தொடர் தெரிகிறாப்புலாம் கட்டிக்கக்கூடாது, எல்லாருமே நம்ம உறவினர்கள், இங்கே வாழ்க ஒழிக போடக்கூடாது, வெடி வெடிக்கக்கூடாது. நமக்கு வந்து இப்போ வந்து வெடி வெடிக்கிறாங்க, நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த வெளியில் வந்து அவங்க அப்பா வந்து சொல்லுவார், இல்லை இல்லைப்பா இங்கெல்லாம் வெடிக்காதப்பா, என் பிள்ளை தூங்குதுப்பான்னு சொல்லுவார். அதே சமயங்களில் அந்த அந்த விலங்குகள் பறவைகளுக்கெல்லாம் யாரா இருக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம தாண்டா புரிஞ்சுக்கணும், உயிரினங்களை அச்சுறுத்துகிற அளவுக்கு வந்து நம்மளாம் வெடிலாம் வெடிக்கக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருக்கிறாங்க. இது போல் வந்து பல விஷயங்கள், ஒவ்வொரு விஷயங்களும் சொல்லி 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 கொடுத்து நம்மளை வந்து தயார்படுத்தியிருக்கிறாங்க. அது போல் வந்து இவங்கெல்லாம் இருப்பாங்களா அப்படின்னா இனிமேல் வரணும், நம்மளோட விருப்பம் அதுதான். இப்போ வந்து விஜயோட தமிழக வெற்றி கழகம் TVKல உள்ள பசங்க எல்லாருமே அந்த அளவுக்கு வளர்ந்து வரணுங்கிறத நம்மளோட நோக்கமே தவிர அவங்க வீழணுங்கிற நோக்கம் நமக்கு கிடையாது. எவனா எங்கேருந்தோ வாரான், அவன்லாம் இந்த மண்ணை ஆள்றான், இவங்க வளர்ந்து வரட்டுமே. ஆனால் வந்து கற்றுக்கணும், ஒவ்வொரு நாளும் படிக்கணும், கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு வந்து சீமானோட பசங்க, சீமானோட தம்பிங்க என்னென்ன செய்கிறோங்கிறத பார்க்கணும். இப்போ நீங்கள் செய்கிறீங்க, நிறையா வந்து செய்கிறீங்க, எல்லாம் இந்த NGO அந்த ஒரு பாலிடிக்ஸ் அது போல் தான் இருக்குது. இப்போ போய் நான் சோறு போட்டேன், நான் சோறு போட்டனால வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வந்து மிகப்பெரிய ஒரு தவறாக போயிடும். இப்போ சோறு போட்டாலும் ஜெயிக்கலாம் போல இருந்துச்சுன்னா அடுப்பு இன்னும் அணையில இங்கே நம்ம வள்ளலார் இதில். அப்போ வந்து இல்லைங்க நாங்கள் போராடினாலே நான் ஜெயிச்சிடலாம் அப்படின்னா திமுகவில் கூட்டணியிலே இருந்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அடிக்கடி போராட்டத்தை வைக்கும். அப்போ போராடினாலே ஜெயிக்கலாமா அப்படின்னா இல்லை. அப்போ வந்து எதுனா மக்களோட மக்களை எப்போதுமே மக்களுக்காக இருக்கணும். வெற்றி தோல்விங்கிறது நம்ம வாங்குகிற வாக்கில் இல்லை, நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் தான் இருக்குங்கிறது தான் எங்களுக்கு எங்கள் தலைவன் சொல்லி கொடுத்தது. தலைவன் என்ன சொன்னாரோ அதே வழியில் தான் அண்ணன் சீமானும் எங்களை வந்து வழி நடத்திட்டு இருக்கிறார். இன்றைக்கி வந்து இவங்க வந்து இப்போது வட சென்னையில் வந்து துறைமுகம் பகுதியில் திமுகவினர் இவங்களை தாக்கிட்டாங்க அப்படின்னா இது இன்றைக்கி வந்து இங்கே TVKக்கு. ஆனால் எங்களுக்கு 2011 சட்டமன்ற தேர்தலில் நம்ம மணிசந்திலன்னே அப்போ வந்து மாருதி வச்சுருப்பாப்புல அந்த ஒரு கார் ஒன்று சிகப்பு கலரில். நான் இன்றைக்கி இருக்கான அஸ்ரஃப் எல்லாருமே வந்து பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். வாக்கு கேட்டுட்டு போகிறோம். திடீர்னு பார்த்தா பின்னாடி வந்த வண்டியை காணும். மணிசந்திலன் வந்த வண்டி வரல. திருப்பி வந்தால் அதை வந்து நம்மளோட கொடி இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து நாம் தமிழர் கட்சியில் முதல்ல வந்து வந்த செய்தி வந்து ஒரு ஊடகத்தில் வந்த செய்தி, அந்த செய்தி தான். அங்கே வந்து என்ன செய்கிறாங்க, நம்மளோட கொடியை வந்து கிழிக்கிறதுக்காக வந்து இழுக்கிறாங்க. அண்ணன் மணிசந்தில் விட மாட்டேங்கிறாரு, அவர் கையை போட்டு முறுக்குறாங்க. அவரோட உடல்நிலை நமக்கு நல்லா எல்லாருக்குமே தெரியும். இதில் போட்டு முறுக்குறாங்க. இவங்க அப்போல்லாம் செய்துட்டதுக்கு அப்புறமும் ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டப்படுத்துனாங்கிறது நமக்கு தெரியும். இன்றைக்கி அதே தான். இப்போ வந்து நம்ம அமைச்சர் சேகர் பாபுயோ இல்லை ஐயா மு க ஸ்டாலின் அவர்களையோ நம்ம வந்து சொல்லணும் இல்லை குற்றச்சாட்டணும்னு இல்லை. ஆனால் எஃப்ஐஆர்னாச்சும் நேரம் போட்டிருக்கலாம்ல, இல்லை ஒரு சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துருக்கலாம்ல. ஏன்னா அவங்க சொல்கிற தகவல் வந்து இது வரைக்கும் சிஎஸ்ஆரே கொடுக்கலங்கிறத அவங்க சொல்கிறாங்க. இப்போ ஒரு 58 நிமிஷத்துக்கு முன்னாடி அவங்க பேசியிருக்கிறாங்க. இப்போ ஆதவ அர்ஜுனாவும் பேசுகிறார், நிர்மல்குமாரும் பேசியிருக்கிறாரு. பிள்ளைங்க இங்கேருந்து வரும்போதுங்க நான்லாம் என்ன சொல்லுவேன்னா, உனக்கு வந்து எந்த கட்சி வந்து உனக்கு பிடிக்கவே இல்லைன்னா கூட பரவாயில்ல. இப்போ எனக்கெல்லாம் வந்து சில கட்சிகள்லாம் அதோட கோட்பாடுகள் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனாலும் அதில் போய் எல்லாம் போங்க. எல்லாருமே முதல்ல வந்து நீங்கள் இந்த நம்ம சைக்கிள் ஓட்டுவோம்லங்க, சைக்கிள் ஓட்டும் போது முதல்ல வந்து இந்த உந்தி உந்தி போவோம், அது தெரியும்ல. இந்த குரங்கு பெடல் போட்டு இப்படி இப்படியே போவோம். அதுக்கப்புறம் தான் எடுத்து காலை தூக்கி வைப்போம், 2 தடவை கீழே விழுவோம், அடிப்படும். எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சைக்கிள் ஓட்ட ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் ஒரு தடவை நம்ம சைக்கிள் ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு டிவிஎஸ் வாங்குவோம், அதுக்கப்புறம் திருப்பி வந்து கியர் வச்ச வண்டி வாங்குவோம், அதுக்கப்புறம் கால் கியர் வச்ச வண்டி வாங்குவோம். எப்போ நம்ம சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சாதான் அதுக்கப்புறம் இதெல்லாம் வாங்குவோம். இதெல்லாம் ஓட்ட தெரிய ஆரம்பிச்சிடுச்சுன்னா எந்த வண்டிக்கு நல்லா மைலேஜ் கொடுக்கும், எதுங்க ரோடு சேஃப்டியாக இருக்கும், இதெல்லாம் எப்போ கேட்போம்? நமக்குன்னு ஒரு பக்குவம் வரும், அப்போ தான் நம்ம கேட்போம். அதே போல் தாங்க எல்லாருமே அரசியலுக்கு வரணும். ஒரு காலத்தில் வந்து அண்ணன் சீமான் வரத்துக்கு முன்னெல்லாம் இளைஞர்கள் அரசியலுக்குள்ளே வரல. அதை வந்து ரொம்ப தெளிவாக திமுக வந்து பார்த்துக்கிச்சு, அண்ணா திமுக அதை தான் பண்ணுச்சு. அவங்களாம் வந்து இளைஞர்கள்லாம் கிடையாது. இன்றைக்கெல்லாம் கொண்டாந்து நிப்பாட்டிருப்பாங்க பாருங்க. அவங்களதுல இளைஞர் அணியும்பாங்க, மாணவர் அணியும்பாங்க. மாணவர் அணிக்கே பார்த்தீங்கன்னா அவரோட பேரன் வந்து 10வது படிச்சுட்டு இருப்பான், அவன் வந்து மாணவர் அணியாக இருப்பான். பல இடங்கள் அப்படி தான் இருக்குது. அதெல்லாம் மாற்றி கொண்டாந்தது அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான். அதே போல் தான் இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, இப்போ தமிழக வெற்றி கழகமும் இன்றைக்கி வந்து இளைஞர்களை உள்ளே இழுத்துட்டு வராங்க. நம்ம என்ன பார்க்கணும்னா, எல்லாருமே அரசியலுக்கு வரட்டுமே, எல்லாருமே அரசியலுக்கு வந்து அவன் பயிற்சி எடுத்துட்டான்னா அதுக்கப்புறம் எது நல்ல அரசியல்னு தெரியும். ஒரு சமயத்தில் வந்து நம்ம அண்ணன் வக்கீல் வந்து அழகு சுந்தரம் அண்ணன் மதிமுகவில் இன்றைக்கி அவர் இல்லை, பிரிஞ்சு போய் இப்போ அடுத்த ஏதோ ஒரு கட்சியில் இருக்கிறாரு. அது மல்லை சத்யாட்ட இருக்கார் இப்போ. அவர் வந்து இளைஞரணியில் இருந்தார் மதிமுகவில். நான் அண்ணன் சீமான்கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இங்கே இருக்கிறேன். இருந்தப்போ அண்ணன், நான் அப்பையிலேருந்து எங்கள் அண்ணன்கிட்ட நம்ம வந்து படிச்சுக்கிட்ட சீமான்கிட்ட இருந்து எல்லாத்தையுமே நாங்கள் பேசுவோம். எல்லா கட்சிக்காரங்கள்ட்டையும் நாங்கள் வந்து ஒன்றா போவோம். அவங்களோட ஒன்றி போயிட மாட்டோம். அதான் இங்கே பிரச்சனை. நாங்கள் வந்து சரியாக இருப்போம், நேராக போவோம், எங்கள் ரெண்டு பேரும் பேசிக்குவோம், எல்லா கட்சிக்காரங்களும் பேசிக்குவோம். ஆனால் அதே சமயத்தில் அந்த ஒரு எல்லை கோடுன்னு ஒன்று இருக்கும். அப்போ வந்து அந்த அண்ணன் வந்து என்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் தோழர் சீமான் அண்ணன் இருக்கிறாரு, அவரும் வந்து நம்மளோட கொள்கையை தான் நம்மளோட தலைவர் தான் வச்சுருக்கிறாரு. அப்போ வந்து வைகோ அண்ணன் திமுக ஏற்றுக்கிட்டு இருந்த சமயம், அந்த சமயம்லாம் அப்போ சொல்கிறாரு, இப்போ அதே நீங்கள் வந்து நம்ம பொதுச்செயலாளர்கிட்ட வந்துடலாம்ல தம்பி அப்படின்னு லைட்டாக அப்படி இப்போ கேட்குறாப்புல. கேட்டோன்னு நான் சொன்னேன், நோக்கம் ரெண்டு பேருக்கும் ஒரே நோக்கம் தாங்கிறீங்க, சரி ஒரே நோக்கம்தான், அப்போ பயணிப்போம். ஏன்னா என் தலைவன் சொன்ன பாதை தானே, பயணிப்போம். எதில் உண்மை இருக்கோ அது வெல்லும். ஒருவேளை வந்து அண்ணன் வைகோட்டை தான் உண்மை இருக்குது அப்படின்னா எங்கள் ஆட்கள் வந்து நிறைய பேர் வந்து தலைவரை தான் சொல்கிறவங்க அங்கே வந்துட போகிறோம். அதே சமயங்களில் அது இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த பக்கம் வந்துடுங்க, இல்லை எங்கள்கிட்ட சரியாக இருக்கவங்க இந்த பக்கம் வந்துருங்கன்னு. எதுக்கு இதை நம்ம வந்து பார்க்குறோம்னா, இந்த தம்பிகளுக்கு யார் சரியானவர்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா கொஞ்ச நாள் இவங்க வந்து கற்றுக்குவாங்க, எது அரசியல்னு கற்றுக்குவாங்க, எப்படி பண்ணணும்னு கற்றுக்குவாங்க. என்னையும் அண்ணன் சீமானையும் இப்போ பார்த்துட்டு இருக்க நம்ம பிள்ளைகளை மட்டுமே வந்து இங்கே தமிழர் மண்ணுக்கு உழைக்கணும்னு போடல யாரும், நம்மளை மட்டும் இந்த இடத்துல நேர்ந்து விடல. அப்போ இது போல் பிள்ளைகள் சரியான பிள்ளைகளாக வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு எது சரியான அரசியல்னு தெரிய ஆரம்பிச்சிடும். எது சரியான அரசியல்னு தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா அண்ணன் சீமானையும் நம்மளையும் அப்படியே நாடி வர ஆரம்பிச்சிருவாங்க. இதை நான் நம்புகிறேன். அப்போ எல்லாருமே நீங்கள் வந்து அரசியல் வந்து கற்றுக்கணும், அரசியலுக்குள்ளே வரணும், எல்லாருமே வரணும். அதுக்கப்புறம் தான் நல்ல அரசியல் கெட்ட அரசியலுங்கிறது தெரியும். அதே சமயத்தை விட்டுட்டு இல்லைங்க அரசியல்லாம் நமக்கு எதுக்குங்க, படிக்கிற வயசில் நமக்கு எதுக்குங்க அரசியல் இப்படிதான் சொல்லி பழகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இது போல் சூழலில் அந்த தம்பிகளை வந்து அடிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு தங்கை வந்து கர்ப்பிணி பெண் வந்து ரொம்ப தாக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து மருத்துவமனையில் வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய அயோக்கியத்தனம். அதெல்லாம் இங்கே மவுண்ட் பேட்டன்ட்ட நேரு கேட்கும்போது உங்களாம் வரலாறு தெரியுமா என்னன்னு தெரில. எல்லா பேரும் தான் இப்போ இந்த மாதிரி கரும்பு போய் உடச்சிக்கிட்டு இருக்கீங்களே திமுகவில் உட்காந்துக்கிட்டு. திமுகவில் மேல்தட்டு எப்படி இருக்கீங்க, ஓரளவுக்கு வந்து எல்லாம் கற்றுக்கிட்டு பேசாமல் இருக்கீங்க. அதே போல் தான் ஒவ்வொரு கட்சியிலையும் இருப்பாங்க. நான் திருப்பி சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சியை விட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க. அண்ணன் திருமாவளவன் பேசும்போது பின்னாடி நின்னு யாரும் கத்தலையா, எல்லாம் கத்தாமல் இருக்கிறாங்களா? அதுக்குன்னு வந்து இந்த சின்னம் கொடுத்துட்டாலே இந்த விசிலுங்கிறதெல்லாம் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் எது மாதிரியான அரசியல்? இதெல்லாம் ஒரு குப்பை வண்டிக்காரவங்க எப்போவுமே அதை வந்து எடுத்துகிட்டு வந்து இந்த குப்பையெல்லாம் அள்ளிட்டு போகிறவங்க, அவங்க தூய்மை பணியாளர்கள். அவங்க ஊதுற விசிலை பிடுங்கி வச்சுக்கிறது, இல்லை இல்லைம்மா அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறது, இல்லை எது மாதிரியான அரசியல் இது? ஒரு செய்தி போட்டானுங்கன்னா அந்த செய்தி வந்து இதெல்லாம் போடாதீங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் எப்படி? இது அசிங்கமாக இல்லை? இதெல்லாம் ஒரு நாளைக்கு இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யமும் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. மண்ணோட மண்ணாக போயிருந்துருக்கு. திமுகங்கிறதோ இல்லை அண்ணா திமுகங்கிறதோ, அதுலேயும் வந்து அது திமுக வந்து ரொம்ப மோசம். இப்போ அந்த பசங்களுக்கு போய் நீங்கள் வந்து இது போல் வந்து செய்கிறீங்க. இன்னும் வந்து அவங்க பரப்புரையை ஆரம்பிக்கலை. இன்னும் யார் எங்கே வேட்பாளர்னு தெரியாது, யாரோட யார் போகிறாங்கன்னு தெரியாது. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் கடந்த 6 மாதமாகவே தன்னோட பணிகளை வந்து மக்களுக்கு வந்து முழுமை இவங்க தான் வேட்பாளர்னு சொல்லி காட்டி செய்துட்டு இருக்குது. ஆனால் வேறு யாருமே செய்யலை. அப்படிங்கும்போது அந்த பிள்ளைகள் நீங்கள் தொடுறதும் தப்பு. நாளைக்கு வந்து அது வந்து உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்தது போல் தாக்குவீங்களா அப்படின்ற நம்ம ஒரு கேள்வியை வைக்கிறோம். அதே போல் இப்போ வர தேர்தல் 2026 தேர்தலில் பார்த்துருக்க தம்பிகளும் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் பெரிய ஒரு எதிர்ப்பாலாக நீங்கள் வந்து நினைக்காதீங்க. முதல்ல வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணுங்கள், யார் நமக்கான எதிரிகள், நமக்கான உறவுகள் யார், நமக்கான எதிரிகள் யார், நமக்கு நல்லதை எவன் வந்து பேசுவான், நமக்கு தீமை எவன் ஒருத்தன் செய்வான், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. என்றைக்குமே நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் இருக்க அத்தனை உயிர்களுக்காகவும் அதுதான் இங்கே வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நாங்கள் செய்துட்ருக்குறோம். எங்களுக்கு வந்து ஒரு எதிரி வந்து விஜயோ எதுவும் கிடையாது. அதே சமயங்களில் திமுக இது போல் வேலைகள் செய்கிறது, அதை வந்து அவங்களோட தலைமைகள்லாம் கண்டிக்கணும். இதே வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாக்கை வந்து வாங்கி கொடுக்குற ஒரு நிலைமை ஆகி போயிடும். வட சென்னையில் இன்றைக்கி தாக்கப்பட்டதுக்கு நான் அண்ணன் சீமானின் தம்பியாக மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் நல்லா அரசியலை கற்றுக்குங்க, அரசியலுக்குள்ளே வாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு மாநாடுனா அது எப்படி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டால் இப்போ வந்து நமக்கான மாநாடு வர 21ஆம் தேதி இன்னும் ஒரு 10 நாளில் வந்து நடக்குது. அதுக்கு எல்லாருமே வந்துடுங்க. 2026 தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு எல்லாருமே வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.